அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. நபி வழியில் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய தம்பதிகளும் பிரிந்து விடுகிறார்களே, இது ஏன் என்று ஒரு சகோதரி ஆச்சரியத்தோடு கேட்கிறார். எங்களால் இயன்ற அளவிற்கு மார்க்கத்தின் வழிகாட்டுதல்களை பின்பற்றி எந்தவிதமான வீண் விரயமோ ஆடம்பரமோ இல்லாமல் மிக குறைந்த செலவில் எளிமையான முறையில் எங்கள் மகளுக்கு திருமணம் செய்து கொடுத்தோம். ஆனால் சில நாட்களிலேயே அவள் தன் கணவனை பிரிந்து வந்துவிட்டாள். நபி வழி அடிப்படையில் திருமணம் செய்பவர்களுடைய வாழ்விலும் இதுபோன்ற பிரிவு சம்பவங்கள் நடக்குமா என்று அந்த சகோதரி ஆச்சரியமாக கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபி வழி அடிப்படையில் திருமணம் செய்து கொள்பவர்கள் மரணிக்கும் வரை பிரியவே மாட்டார்கள் என்று குர்ஆனிலோ ஹதீஸிலோ எந்த வாக்குறுதியும் வழங்கப்படவில்லை. மார்க்கத்தை முன்னிறுத்தி திருமணம் செய்தால் அது அவர்களுக்கு நன்மையாக அமையும் என்பது இஸ்லாத்தின் வழிகாட்டுதல். இது தவிர எந்த இஸ்லாத்தில் திருமணத்தை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதே இஸ்லாமிய மார்க்கத்தில் தொடர்ந்து அவர்கள் இருவரும் இணைந்து வாழ முடியாத சூழல் ஏற்பட்டால் கண்ணியமான முறையில் பிரிந்து கொள்வதற்கான வழிமுறைகள் என்னென்ன என்பதும் கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே பிரிவு என்பதற்கும் நபி வழியில் திருமணம் நடைபெற்றது என்பதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. யாராக இருந்தாலும் தொடர்ந்து சேர்ந்து வாழ முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால் நல்ல விதமாக அவர்கள் பிரிந்து கொள்ளலாம். பிறகு அவரவர் தமக்கு விருப்பமான நல்லதொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம் என்பதற்கான உரிமையாக இப்படி ஒரு வாய்ப்பு இஸ்லாத்தில் வழங்கப்பட்டிருக்கிறதே தவிர நபி வழி அடிப்படையில் திருமணம் செய்பவர்கள் பிரியவே மாட்டார்கள் என்று மார்க்கம் சொல்லவில்லை. எனவே உங்கள் புரிதலை நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு சொல்லுவதாக இருந்தால், முறையாக தொழுபவர்களெல்லாம் ஏழைகளாக இருக்கிறார்கள், மார்க்கத்திற்கு கட்டுப்படாமல் தான் தோன்றித்தனமாக வாழ்பவர்களெல்லாம் செல்வந்தர்களாக இருக்கிறார்களே என பலரும் கேள்வி கேட்பார்கள். இஸ்லாத்தை பொறுத்தவரை நமக்கு வழங்கப்பட்டிருக்கும் அதிகமான வாக்குறுதிகள் மறுமையை அடிப்படையாக கொண்டவை. அவற்றுள் சில உலகிலும் நமக்கு நன்மையை ஏற்படுத்தி தருகின்றன. நிலைமை இப்படி இருக்க, நாங்கள் நபி வழியில் திருமணம் செய்து வைத்தோம், எனவே எங்கள் மகள் பிரியவே கூடாது, எப்படிப்பட்ட கணவனாக இருந்தாலும் அவனோடுதான் தொடர்ந்து வாழ வேண்டும் என்று நாம் நினைத்தால் அது நம்முடைய தவறான புரிதல் என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.